வணக்கம். திருமண தடைங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சிக்கல். நிறைய பேருக்கு வரன் வரல, வரன் வந்தாலும் திருமணம் வரைக்கும் போறதில்ல, பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து கூட நிறைய பேருக்கு திருமணம் நின்னு போயிருது. அப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அதை சரி செய்வதற்கு கடவுள் பதினெட்டு வருடத்திற்கு பிறகு ஒரு அரிய கிரக சேர்க்கையையும் அற்புத நாளையும் தரார். அதைத்தான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, நாளும் கோளும் பார்த்து செய்யும் எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லதாக முடியும்னு. இந்த நாள் சிறப்பாக இருக்கு, அதே போல் கோள்களும் சிறப்பாக இருக்கு. அது என்னைக்கு? புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியான அக்டோபர் ஆறாம் தேதி தான் அந்த விசேஷ நாள். அன்னைக்கு கிரக அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் பூர நட்சத்திரத்துல இணைவு பெற்றிருக்காங்க. சுக்கிரனின் நட்சத்திரம்னா பரணி, பூரம், பூராடம். அதுல பூர நட்சத்திரத்திலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கும் பொழுது அது பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஏன் அப்படின்னா பனிரெண்டு ராசிக்குமே கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனே. அப்ப சுக்கிரனின் அதிபதியான கடவுளின் தாய் மகாலட்சுமியின் ஆலயத்துல சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொள்ளும் பொழுது நாளும் நட்சத்திரமும் கோளும் சிறப்பாக வரும். அந்த நாளில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது திருமண தடை எப்பேற்பட்ட தடையும் நீங்கும். அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக இருப்பதால் அஷ்டலட்சுமி மற்றும் நவகிரகங்களின் நல்லாசி நமக்கு உடனடியாக கிடைக்கும். இந்த ஆலயத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு திருமண மாலை, லட்சுமி சூடிய மாலை அவர்கள் கழுத்தில் அணிவிக்கப்பட்டுதான் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள வைக்கப்படுவார்கள். இந்த ஹோமத்தை நானே முன்னின்று நடத்தி வைக்கிறேன். அன்னைக்கு ஆலயத்தில் நம்ம எல்லாருமே சந்திக்கலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல அமைந்திருக்கிறது. மேலும் தகவல்களுக்கும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு செய்வதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடுங்க. ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்க இடவசதி இல்லாததுனால குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அங்க அனுமதிக்க முடியாதுன்னு ஆலயம் சார்பாக சொல்லிட்டாங்க. இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதல்ல செஞ்சது கடவுளில் தாய் பார்வதி தேவி தான். பரமேஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்க அந்த மந்திரத்தை தான் மூல மந்திரமா கொண்டு செய்யறதுனாலதான் இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல இந்த ஹோமத்துல கலந்து கொண்டவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அப்ப அந்த லட்சம் பேர்ல நீங்களும் ஒருவராக இருப்பதற்கு இந்த ஹோமத்தில் கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். நாளும் கோளும் சிறப்பாக வரும் இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்தி கொண்டு திருமண தடையை நீக்கிக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, கணவன் மனைவியில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்குவது, விவாகரத்து வழக்கில் வெற்றி பெறுவது, இது எல்லாவற்றிற்குமே இந்த ஹோமம் தான் ஒரே தீர்வு. இதுதான் கடைசி பரிகாரமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.